நம்முடைய மனசுல மனிதர்கள் சொல்லுகிற வார்த்தை அதிகமாய் கேட்கவே கூடாது. ஆமென். மனிதர்கள் சொல்லுகிற வார்த்தை அதிகமாய் நம்ம காதுல திரும்ப திரும்ப வந்துட்டே இருக்கக்கூடாது. அப்படி வந்துட்டே இருக்கிறதுனாலே அது நம்ம மனசுல விதை விதைக்கப்பட்டு விட்டது என்று அர்த்தம். அப்படி இருக்கவே கூடாது. இயேசுவின் நாமத்தில் அதை கண்டம் பண்ணுங்க, அதை கடிந்து கொள்ளுங்க. ஆண்டவர் இந்த இவங்க இப்படி சொன்னது எனக்கு திரும்ப திரும்ப வருது, இயேசுவின் நாமத்தில் அதை நான் கடிந்து கொள்ளுகிறேன், சுட்டரிக்கிறேன் சொல்லிருங்க. கர்த்தர் அதிகாரம் கொடுத்திருக்கிறார். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். முதல்ல ஆமென். அப்படி இவங்க இப்படி பேசுறாங்க, அவங்க என்ன பார்த்த பார்வையே இப்படி இருக்குப்பா, என்ன இப்படி பார்க்கிறாங்களே. இது வந்து நமக்குள்ள திரும்ப திரும்ப ரிப்பீட் ஆகவே கூடாது. அது தூசி. இயேசு சீஷர்கள்ட்ட சொன்னார், உங்களை யாராவது அக்செப்ட் பண்ணலையா, நீங்க அங்கிருந்து கிளம்பும் போது தூசி அவங்க கண்ணில் போட்டுட்டு அப்படியா சொன்னா, நம்ம நேரம் மாற்றி மேக்சிமம் கண்ணில் தூசியை தட்டி விட்டு ஹல்லேலூயா நீ கிளம்பு அப்படின்ட்டு. அது ஒன்ன ஒட்டவே கூடாது. ஒட்டக்கூடாதுன்னு நம்ம என்ன செய்யணும்? தட்டணும். தட்டலைன்னா ஒட்டும், ஒட்டிட்டுனா கொட்டும். அது கொட்டிட்டே இருக்கும். ஐயோ என்ன இப்படி பண்ணிட்டாங்களே, இப்படி சொல்லிட்டாங்களே, இப்படி பண்ணிட்டாங்களே, இப்படி சொல்லிட்டாங்களே. அதனால ஒட்டாதபடிக்கு தட்டிரு. ஹல்லேலூயா. அதனாலதான் இயேசுவை பாருங்க, எந்தெந்த இடத்துல எல்லாம் அவர் ரொம்ப ஓவரா அவருக்கு எதிராக பேசுறாங்களோ அங்கிருந்தெல்லாம் இயேசு கடந்து போனார் அப்படின்ட்டு. இயேசு என்ன பண்ணார்? கடந்து போனார். அப்படி அங்கிருந்து போயிட்டார். அந்த அடுத்த வேலையை பார்க்க போயிட்டார். இந்த பிறவி குருடனுக்கு கர்த்தர் சுகம் கொடுப்பார் தெரியுமா? யோவான் ஒன்பதாவது அதிகாரத்துல எடுக்க வேண்டாம், இந்த எட்டாவது அதிகாரத்துல அவரை என்னெல்லாம் கேள்வி கேட்பாங்க தெரியுமா? கடைசியில் உங்க அப்பா யாருன்னு வர கேட்டாங்க. என்ன ஒரு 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 அதாவது இதுக்கு மேல ஒரு பாதிக்கக்கூடிய ஒரு வார்த்தை கிடையாது. எங்களுக்கு எங்க அப்பாவை தெரியும் அப்படின்ட்டாங்க. உங்க அப்பா யாரு? அந்த கான்வர்சேஷன் அப்படிதான். ஆபிரகாம் எங்களுக்கு அப்பாவா இருக்கிறார், உங்க அப்பா யாருன்னு. ஏன்னா அந்த பேச்சு வழக்கமா இருக்கு. மரியாள் கன்னிகை கர்ப்பவதியானாங்க. இயேசுவை கிறிஸ்துவா பார்த்தவர்களுக்கு மட்டும்தான் இந்த சத்தியம் தெரியும். பார்க்காதவங்கெல்லாம் யோசேப்பே தள்ளிவிட பார்த்தான். பொதுவாகவே நற்செய்தி பரவுவதை விட துர்ச்செய்தி ரொம்ப வேகமாக பரவும். கொரோனா வந்து அஞ்சு வருஷம் கூட ஆகலை, கொரோனான்னு தெரியாத யாருமே கிடையாது. ஆனாலும் இயேசுவை குறித்து தெரியாத எத்தனையோ ஜனங்க இன்னும் இருக்கிறாங்க. நற்செய்தியை விட துர்ச்செய்தி ரொம்ப ஸ்பீடா வரும். அப்படி சொல்லும் போது வேதம் சொல்லுங்க, அவர் அங்கிருந்து போயிட்டார். போயிட்டு ஒரு பிறவி குருடனை பார்த்து இங்க வா அப்படி சொல்லி கூப்பிட்டு அவருக்கு வேலையை அவர் பார்த்துட்டு போயிட்டே இருக்கிறார். அந்த வார்த்தைகள் எல்லாம் அவரை பாதிக்கவே இல்லை.
ஆமென். தூசியை உதறிட்டு போயிட்டே இருக்கணும். தூசி வந்து நம்ம வாழ்க்கையில் இருக்கவே கூடாது. தட் நம்ம தட்ட வேண்டியது நம்ம தான் தட்டணும். ஆமென். மார்த்தாளே, நீ அநேகம் காரியங்களை குறித்து கவலைப்படுகிறாய். அந்த கவலையில இயேசு பங்கெடுக்கவே இல்லை. அது தூசி, அதை தட்டிட்டு அடுத்த வேலையை பாருங்கிறார். ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.